Hi my dear lovely souls, welcome to my channel Sai Nila's family. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்களோட குலதெய்வம் கோவிலுக்கு போகணும். அந்த விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போ நேட்டிவ் போனாலுமே நாங்கள் எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போவோம். இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு நாங்கள் நேட்டிவ் போனோம். அங்கே போயிட்டு கோவிலுக்கு போகாமல் வர முடியாதுல்ல. அப்படி வந்தாலுமே எங்களுக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்காது. அதனால் கண்டிப்பாக நாங்கள் அங்கே போயிடுவோம். எங்களோட கோவில் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் முனுகப்பட்டுன்ற கிராமத்தில் வாழைப்பந்தன்ற லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. எங்கள் கோவில் பேர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ பச்சையம்மன் கோவில். அம்மன் வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க. எங்களோட குலதெய்வம் அதுதான். நாங்கள் எப்போ போனாலுமே அங்கே ஒரு அமைதியான ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் இருக்கும். அதனால நாங்கள் கண்டிப்பாக போவோம். பசங்க போகிற வழியெல்லாம் ஜாலியாக பேசிட்டு விளையாடிட்டு டான்ஸ் ஆடிட்டே வந்தாங்க. ஃபைனலாக ரீச் ஆயாச்சு. ரீச் ஆனதுமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எங்களோட டெம்பிள். அழகாக இருந்தது வியூ வெளியிலேருந்து பார்க்கவே. ப்ளஸ் அர்ச்சனை மாலை எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் பசங்களோட உள்ளே போயாச்சு. உள்ளே போனதுமே நார்மலாக பார்த்திங்கன்னா சித்திரை டைம்லேயோ ஆடி மாதத்துலேயோ இந்த கோவிலில் ரொம்ப கூட்டம் இருக்கும். திங்கட்கிழமையில் ரொம்ப ஃபேமஸ் இங்கே. இப்போ போனதுனால ரொம்ப எம்டியாகவே இருந்துச்சு. நின்று அழகாக அமைதியாக எங்கள் அம்மனை பார்த்துட்டு வந்தோம். இது வந்து முனீஸ்வரர். அங்கே 2 முனீஸ்வரர் இருப்பாங்க. ப்ளஸ் வெளியில் ஒரு முனீஸ்வரர் இருக்கார். அந்த ஒரு 4 டைப் ஆஃப் முனீஸ்வரர்ஸ் இருப்பாங்க. அங்கே தான் சுற்றி போடுவாங்க. எப்போ கோவில் போனாலும் நாங்கள் சுற்றி போட்டுட்டு வருவோம். ஃபுல்லாக வியூவுமே டெம்பிள் வியூவும் அழகாக இருந்துச்சு. அமைதியாக பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து ஒரு சோடா குடிச்சிட்டு, ரொம்ப வெயில் அதிகமாக இருந்ததுனால பசங்களுக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு, நம்ம பசங்களுக்கிட்ட நான் டாய்ஸே இல்லாத மாதிரி எங்கே போனாலும் டாய்ஸ் கேட்பாங்கல்ல, அதுவும் கோவில் போயிட்டு வாங்காமல் வந்துடுவாங்களா, வாங்கி தான் ஆகணும். அவங்களுக்கும் அழகாக டாய்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு வர வழியில் மண்பானை செய்கிற இடம் இருந்தது. வீட்டிலையே பண்ணி விற்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துல வாங்கினோன்னா அவங்களுக்கும் என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும், நமக்கும் நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும். அந்த வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. பாப்பாவும் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாங்க. 4 பேரும் தூங்கிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe my channel. Thank you for வாட்சிங் my video.